அவருடைய குரல் அதாவது அப்செட்டா பேசுறான் நிஜமா வேர்ல்ட் மார்க்கெட்ல நோக்கியா எங்கயோ பறந்தது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி விட்டேன் இந்த தடவை ஏன் நான் ஃபெயிலியர் ஆனது தெரியுமா எல்லாரும் ஸ்மார்ட்போன் போற நேரோ நான் அதுக்கு வரவே இல்ல அத நான் தாமதப்படுத்திட்டேன் என் பிள்ளை உணர்றேன் அதனால தான் என் கம்பெனி கலபரேஷன் ஆச்சு அவ அவன் மைனஸ் ஆகுது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஏவனாவது நினைப்பானா நோக்கியா கீழே விழுவானா ஏவன் கீழே உளல்லன்றே

பபஷீர் சாபரீன் இதெல்லாம் என்ன தெரியுமா क्वेश्चन இந்த क्वेश्चनக்கு என்ன ஆன்சர் பொறுமை என்ன பொறுமை என்ன அர்த்தம் அந்த மாதிரி இருக்கறானல்ல அல்ல அல்லாஹ் கைவிட மாட்டான் இவ்வளவு எல்லாம் தந்த அல்லாஹ் சும்மாடுவானா ஊரு ஊரு துண்டு போடவே இல்ல வந்த எனக்கு இதெல்லாம் தந்த அல்ல இன்னைக்கு 2 கோடி எடுத்துட்டானா தருவா நேர்மையா நட பட்டிக்கு போறாத தப்பா பேசாத தப்பான ட்ரான்சேக்ஷன் பண்ணாதே நில் அல்லா தருவான்னு பொறுக்கிறது சும்மா உள்ளவனுக்கு ஏலாது நான் சொல்லல அல்லாமே குருவான சொல்றா இது என்னையா சும்மா உள்ளவன் பொறுப்பானா ஏலாது